நான் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், எனக்கென்று ஒரு தொகுதி இருக்க வேண்டும், அந்த தொகுதிக்குட்பட்ட மக்களோடு மக்களாக உங்களில் ஒருத்தி என்று நான் இருக்க வேண்டும் என்றுதான் நான் எனது ஆசையோடு நான் போட்டி போடுகிறேன். நான் இன்று ஏற்கனவே ஏறக்குறைய 25 ஆண்டுகள் நான் பொது வாழ்வில் இருந்திருக்கிறேன். 4.5 ஆண்டு காலம் ஆளுநராக இருந்திருக்கிறேன். 3 ஆண்டுகளும் துணைநிலை ஆளுநராக இருந்திருக்கிறேன். இது எனது அரசியல் அனுபவம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்து வேட்பாளர் அவரை ஆதரித்து பேசும் ஒவ்வொருவரும், அது உதயநிதியா இருக்கட்டும், கனிமொழியா இருக்கட்டும், மா சுப்பிரமணியமா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாரும் அவங்களோட சாதனையை பேச மாட்டேன்றாங்க. இவங்க ஏன் ஆளுநரா இருந்து இங்க வராங்க அப்படின்னு பேசுறாங்க. ஆளுநராகவே இருந்திருக்கலாம் அப்படின்னு. அதை முடிவு செய்வது நீங்கள் அல்ல. என்னமோ மக்களுக்கு போட்டி போடுவதும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதும் ஏதோ உங்களுக்கு தான் உரிமை, எங்களுக்கெல்லாம் உரிமை இல்லை மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் மக்களோடு மக்களாக நின்று வெற்றி பெறுவோம். ராஜ்பவன்ல இருந்திருக்க வேண்டியது தானே கேட்கிறாங்க. நான் கேட்கிறேன், சகோதரி கனிமொழி அவர்கள் திகார் ஜெயில இருந்துட்டு வந்து தேர்தலில் போட்டி போடும்போது நான் ராஜ்பவன்ல இருந்துட்டு வந்து தேர்தலில் போட்டி போடக்கூடாதா? எனக்கு என்ன எதிர்மறை கருத்துக்கள் இருக்கிறது? மக்கள் மீது அக்கறை கொண்டு நான் போட்டி போடுகிறேன். அதே மாதிரி பிஜேபியில் ஆள் இல்லாம போட்டி போடுறாங்க, ஆள் இல்லாம போட்டி போடுறாங்க என்பதை யாராவது சொன்னால் கடுமையாக நான் எச்சரிக்கிறேன். இன்னைக்கு நீங்க கனிமொழி ஏன் தூத்துக்குடியில போட்டி போடுறாங்க? தூத்துக்குடியில வேற ஆளே இல்லையா? நீங்க வாரிசுகள் தான் போட்டி போடணுமா? மத்திய சேனையில தயாநிதி ஏன் போட்டி போடுறாங்க? வேற கட்சியில ஆளே இல்லையா? அப்ப நீங்க உங்களுக்கு வேண்டியவங்களெல்லாம் நிக்க வச்சுட்டு நாங்க அடிமட்ட தொண்டராக உயர்ந்து இன்று மக்களுக்கு சேவை செய்யணும்னு அவங்களுக்கு அவ்வளவு இளக்காரமா போகுதா? அதனால நிச்சயமாக மக்களுக்காகத்தான் நாங்க நிக்கிறோம். முதல்ல உங்க எம்பியோட சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்க. நான் நிக்கிறேன்னா இல்லையான்னு உங்களுக்கு என்ன கவலை? சாதனை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா இந்த எம்பிக்கு சொல்றதுக்கு சாதனை எதுவும் இல்ல, வேதனை தான். மக்களுடைய வேதனையோடு கூட நிக்கல. நான் இன்னைக்கு சுற்றுப்பயணம் செய்யறேன். நான் அடிக்கடி சொல்றேன், பிரச்சாரத்திற்கு மட்டும் நான் செல்லவில்லை, பிரச்சனைகளை குறித்துக் கொள்வதற்கு நான் செல்கிறேன். எவ்வளவு பிரச்சனைகள்! நான் உங்க தம்பிங்களெல்லாம் கூட கேட்கிறேன், கொஞ்சம் கேமராவை எடுத்துட்டு தென் சென்னை முழுவதும் சுத்தி வாங்களேன் பார்க்கலாம். இது ஒரு சென்னை ஒரு பெருமை மிகு தமிழ்நாட்டோட தலைநகரம் மாதிரியா இருக்கு. எங்க பார்த்தாலும் குப்பை, எங்க பார்த்தாலும் சாக்கடை, எங்க பார்த்தாலும் குப்பை கூளங்கள். அதே மாதிரி எங்கேயுமே வடிகால் கிடையாது, எங்கேயுமே மழைநீர் வடிகால் கிடையாது, எங்கேயுமே குப்பை அப்புறப்படுத்துறது கிடையாது. நான் நேற்று தான் சொன்னேன், பாலவாக்கம் பாலத்தை மாத்திரம் 45 நிமிஷம் எல்லா மக்களும் போட்டு நான் நின்று கொண்டு இருக்கிறேன். எவ்வளவு நேரம் வீணாகுது. இதுல வேற இவங்க சிங்கார சென்னையா மாத்துனாங்களாம்.
ஒரு சிங்கப்பூரா மாத்துறது இருக்கட்டும், ஒரு சாதாரண ஊராவது சென்னையை மாத்துனீங்களா? பேசுறதுதான் அண்ணன் ஸ்டாலின். அதுல வேற பாண்டிச்சேரிக்கு போயிட்டாரு. பாண்டிச்சேரிக்கு போய் அது மாசுவா இருக்கட்டும் ஸ்டாலினா இருக்கட்டும், ரேஷன் கடையை நான் மூடுனேன்னு சொல்றாங்க. இவங்க ஆட்சி செய்யும் போதுல இருந்து ரேஷன் கடை அப்படிதான் இருக்கு. 2.5 வருஷமா தான் அங்க பாஜக ஆட்சி, கூட்டணி ஆட்சி நடக்குது. நேரடியாக மக்களுக்கான பணம் நேரடியாக கொடுக்கப்படுகிறது. அதுல அவங்களுக்கு வேண்டிய அரிசி அவங்க வாங்கிக்கிறாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எவ்வளவு மோசமான அரிசி கொடுக்கப்பட்டதுன்னு தெருவுல கொட்டினாங்க. மக்களின் விருப்பம் அதுவாக இருந்தால் நிச்சயமாக மற்ற பொருட்கள் ரேஷனில் கொடுக்கப்படும். அதுக்கான முயற்சி நாங்க மேற்கொண்டோம். ஆனா ஒரு முழு நேர பட்ஜெட் கூட இவங்க திமுக காங்கிரஸ் ஆட்சியில பாஜக தாக்கல் செய்யலைங்க. நாங்க வந்த பிறகுதான் முழு நேர பட்ஜெட் தான். 14 வருஷமா முழு நேர பட்ஜெட் கிடையாது. அதனால இன்னைக்கு புதுச்சேரி வளர்ந்திருக்கிறது என்றால் நான் அங்கே உறுதுணையாக இருந்தேன் என்பதை பெருமையாக என்னால் சொல்ல இயலும். அதனால உங்க எம்பியோட சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்க. நான் நிக்கிறேன்னா இல்லைன்னு உங்களுக்கு ஏன் இப்ப பதற்றமா இருக்கு? நான் ராஜ்பவன்ல இருந்தா உங்களுக்கு பதற்றம் கிடையாது. நான் தெருவுக்கு வந்தா உங்களுக்கு பதற்றம். தெருவுல நிப்பேன், உங்களுக்கு எதிராக போராடுவேன், உங்களோட அத்தனை தோல்விகளையும் ஒன்றொன்றாக வெளிக்கொணர்வேன். நிச்சயமாக தென் சென்னை போராளியாக இருந்து இந்த இவர்கள் எந்த அளவிற்கு மோசமாக இந்த தென் சென்னை வைத்திருக்கிறார்கள் என்பதை போராடி மக்களுக்கு சொல்லுவேன்.
ஒரு 20 நிமிடம் பரப்புரை மேற்கொண்டாலும் அதில் 5 முறை உங்க பேரை சுட்டி காட்டுறாங்க.
அதான் சொல்றேன், அவ்வளவு பதற்றத்துல இருக்காங்க. இப்ப என்னன்னா, அதாவது நம்ம சொல்லுவோம் சில நேரம், யாரை நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்கள அதிகமா நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு அப்படி ஞாபகம் வருது. அதுவே எனக்கு வெற்றி தான்.
மேடம்,
நான் ஏற்கனவே சொன்னேன், அவங்களோட சாதனையை சொல்றதுக்கு பதிலா நான் ஏன் நிக்கிறேன் நிக்கிறேன் ஏன் எல்லாரும் ஆராய்ச்சி போய் செய்து கொண்டு இருக்கிறீங்க? அதான் இப்ப உங்களுக்கு எல்லாம் கவலையா இருக்கு.
மத்திய அமைச்சர்கள்லாம் தமிழகம் பக்கம் திரும்பியிருக்காங்க எல்லாருமே. நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் வர போறாங்க. மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எப்படி மாற்றங்கள் ஏற்படுத்தும்?
இப்ப நீங்களே பாக்குறீங்கல்ல, மத்திய அமைச்சர்கள் எல்லாம் தமிழகத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் வருகிறார்கள். தம்பி அனுராக் தாக்கூர், நான் இளைஞர் அணியில பணியாற்றுறது, நாங்க 2 பேரும் ஒன்னா பணியாற்றியவர்கள். அவர்கள் இங்கே வந்து நமக்கு வாக்கு கேட்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் நன்றி உள்ளவளாக இருப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் வருகை. இந்தியா முழுவதும் நடக்கிற தேர்தல், தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தல்ல அதுல தென் சென்னைக்கு வருகிறேன் என்று தென் சென்னை மக்களை பார்க்க வேண்டும் என்று கூட்டம் வச்சா கூட அரசியல் கட்சி தலைவர்கள் தான் வர முடியும். ரோட் ஷோனா மக்கள் வந்து பார்க்கலாம். அதனால அவர் தென் சென்னை மக்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக வருவது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். தென் சென்னை மக்கள் என்னிடம் மிக அன்பாக இருக்கிறார்கள். அதனாலதான் அவர்களுக்கு நான் செய்ய வேண்டும். நான் தேர்தலில் நிற்பது ஒன்று என் கட்சிக்காக. என்னை ஒரு அடிப்படை உறுப்பினர், நான் வாரிசு கிடையாது, உதயநிதி மாதிரி கிடையாது. உடனே எங்களுக்கு எல்லாம் அப்படி டக்கு டக்குன்னு கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கெல்லாம் மேல வந்தோம். அதனால நாங்க மேல வந்ததற்கு கட்சி காரணம், அந்த கட்சிக்கு நன்றி உணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்கு நான் தேர்தல் நிற்கிறேன். இன்னொன்று, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருகதை நான் நன்றி உணர்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். அவர் வந்தா நிச்சயமா எனக்கு வெற்றி தான். அவர் வருகை மிகப்பெரிய வெற்றி எனக்கு ஈட்டுத்தரும்.
அளவுல பேசல. இதே இது மற்ற கட்சி பண்ணியிருந்தாங்கன்னா 10 லட்ச ரூபான்னா கூட எவ்வளவு பெரிய விஷயமா பேசியிருப்பாங்க அப்படின்னு.
அது அவருக்கு கிளியரா சொல்லிட்டாரு, என்னோட பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால செல்வ பெருந்தகைக்கெல்லாம் இதை பத்தி பேசுறதுக்கு என்ன இது உரிமை இருக்கிறதுன்னு எனக்கு தெரியவில்லை. அவர்கள் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு, 10 ஆண்டு கால ஆட்சியில என்ன செய்தாங்கன்னு. செல்வ பெருந்தகை வந்து அவங்க தேர்தல் அறிக்கையும் பாஜகவோட ஆட்சியின் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது சாதனைகளையும் பார்க்கட்டும், எல்லாம் அதை காப்பி பேஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னொன்று, ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற சாதனைகளை எல்லாம் நாங்க என்ன செய்வோம்னு சொல்றாங்க. அவங்க 1 லட்சம் ரூபாய் மகளிருக்கு ஒரு வருடத்திற்கு கொடுப்போம்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், அவங்க 1 லட்சம் ரூபாய் அவங்க சம்பாதிக்கும் அளவிற்கு அவர்களை தொழில் முனைவோர்கள் ஆக்குவோம்னு சொல்றோம். இதுதான் பாஜகவிற்கு அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். நன்றிமா, நன்றிமா.